ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஜிட்டல் யுகத்தில் உங்கள் ஸ்மார்ட் போனை பாதுகாப்பது முக்கியமானது. எவ்வளவு முன்னோக்கி தொழில்நுட்பம் செல்கிறதோ அதன் எதிர்வினைகளுக்கு சமமாக இருக்கும். அதையும் கையாளும் வழிகள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். தேசிய குற்ற புலனாய்வு பணியகம் உங்கள் சாதனத்தை பாதுகாக்க 7 முக்கியமான ரகசிய குறியீடுகளை பகிர்ந்துள்ளது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரகசிய குறியீடுகளை பயன்படுத்துவது அதன் பாதுகாப்பை கணிசமாக மேம்படுத்துவதோடு உங்களின் முக்கிய தகவலை பாதுகாக்கும். தேசிய குற்ற புலனாய்வு பணியகம் ஒரு சுயாதீன அரசு சாரா அமைப்பில் 7 ரகசிய குறியீடுகளின் பட்டியலை பகிர்ந்துள்ளது. ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவோர் போனின் ரகசிய குறியீடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்மார்ட் போன்களின் ரகசிய குறியீடுகளின் பட்டியல் நீண்டதாக இருந்தாலும் சில முக்கியமான குறியீடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என தெரிய வந்துள்ளது. முதலில் *#21# இந்த ரகசிய குறியீட்டின் உதவியுடன் உங்கள் அழைப்பு, தரவு அல்லது எண் வேறு எந்த எண்ணுக்கு அனுப்பப்பட்டதா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததான் #0# இந்த ரகசிய குறியீட்டின் உதவியுடன் உங்கள் ஃபோனின் டிஸ்பிளே, ஸ்பீக்கர், கேமரா, சென்சார் சரியாக வேலை செய்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிக்கலாம். அடுத்ததான் ##34971539## இந்த குறியீட்டின் மூலம் உங்கள் ஸ்மார்ட் போனின் கேமரா தகவல்களை அறிந்து கொள்ளலாம். உங்கள் கேமரா சரியாக வேலை செய்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததான் *#06# இந்த ரகசிய குறியீட்டின் உதவியுடன் உங்கள் IMEI எண்ணை கண்டறியலாம். தொலைபேசி தொலைந்து போனால் இந்த IMEI எண் தேவை. அடுத்ததான் *#07# இந்த குறியீடு உங்கள் ஃபோனின் SAR மதிப்பை கூறுகிறது. அதாவது ஃபோனில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு பற்றிய தகவல்களை பெறலாம். இதன் மதிப்பு எப்போதும் 1.6க்கும் குறைவாக இருக்க வேண்டும். அடுத்ததான் ####4636## இந்த குறியீட்டை கொண்டு உங்கள் ஸ்மார்ட் போனின் பேட்டரி, இணையம் மற்றும் வைஃபை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததான் 2767*3855# இந்த ரகசிய குறியீட்டை உங்கள் டயல் பேடில் டைப் செய்தால் அது உங்கள் ஸ்மார்ட் போனை ரீசெட் செய்யும். ரீசெட் செய்த பிறகு ஃபோனின் டேட்டா இழக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளவும். எனவே தரவை எங்காவது சேமித்து பின்னர் டயல் செய்யுங்கள்.